சரி, இங்க கருத்தியலை கருத்தியலா தானே பேசணும். அவர் நீங்க ஏன் பேசுறன்னு தான் கேட்கிறார். இந்த முன்ஜென்மத்தை பற்றி இதை பத்தி இங்க ஏன் பேசுற அப்படிங்கிற விவாதத்துல இருக்கும்போது அதை கருத்தியலா நீங்க எதிர்கொண்டீங்கன்னா பாராட்டணும், அல்லது நீங்க எதிர்க்கணும். அங்க இருந்துகிட்டு மன்னிச்சு விட்டுருங்களேன்.
ஆசிரியர்கள்னா என்ன வேணாலும் பேசலாமா? See, there is a limit how to speak.
மாணவர்களுக்கு கற்பிக்க வேண்டிய ஆசிரியர்கள், ஏன்னா இன்னைக்கு ஆசிரியர்கள் தான் தீண்டாமையை பற்றி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். யாரும் யாரை விடவும் கீழானோர்கள் இல்லை அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஆசிரியர்களே இந்த இடத்துல இப்படியான ஒரு கற்பிதத்தை உருவாக்குவது சரிதானா? சங்கரை போன்ற பல பேர் வந்துட்டு இன்னைக்கு முனைவர் பட்டத்தை முடிச்சுட்டு மேல வந்துட்டு இருக்காங்க. இப்படி வந்துட்டு இருக்கவங்கள தான் நீங்க நீ போன ஜென்மத்துல பண்ண பாவத்துல தான் இப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுடைய பிற்போக்கு புத்தியை இங்க கொண்டு வந்து விதைக்கிறீங்க. அவருடைய முனைவர் பட்ட ஆய்வு என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த கோபத்துக்கான காரணம் உங்களுக்கு தெரியும். தமிழ் திரையிசை பாடல்களில் பகுத்தறிவு சிந்தனை அப்படிங்கிறது அவருடைய முனைவர் பட்ட ஆய்வு. இப்போ இவருடைய கோபத்துக்கான காரணம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் போன ஜென்மத்துல என்னவா இருந்தேன்னு கூட எனக்கு தெரியாது, எங்க இருந்தேன்னு கூட தெரியாது. இப்படியான எந்த ஒரு அடிப்படையும் இல்லாம நீ வந்துட்டு ஒரு இறைவனா இருந்துகிட்டு நீ வந்துட்டு இப்போ வந்து தண்டனை கொடுப்ப அப்படின்னா இது எப்படி நியாயமா இருக்கும்? அப்ப இறைவன் எப்படி நடுநிலைமையானவனாக நாம கருத முடியும்? அப்ப இறைவனே அறமற்று செயல்படுறானா? அரசு பள்ளியில் ஆன்மீகம் பேசக்கூடாது என்று சட்டம் இருக்கின்றதா அப்படின்னு அவர் வந்துட்டு கேட்கிறார் இல்லைங்களா? அரசு பள்ளியில் ஆன்மீகம் பேசக்கூடாது, அரசு நிறுவனங்களில் ஆன்மீகமோ மதம் சார்ந்த எந்த ஒரு நிகழ்வையோ நடத்தக்கூடாது என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லியிருக்கின்ற விதி. இப்படியான சட்டம் இருக்கு அப்படிங்கிறது இந்த சமூகத்துல பாதி பேருக்கு தெரியல. அதுவும் தன்னை அறிவாளியா சொல்லிக்கிற பல பேருக்கு அது தெரியாம போனதுதான் இங்க வருத்தம். எங்களால் இவைகளை செய்ய முடியும், மற்றவர்களுக்கு சமமாக வாழ முடியும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு அடியாக எடுத்து வச்சிட்டு இருக்க இந்த சூழல்ல ஆன்மீகம் என்கின்ற பெயரில், நான் ஆன்மீகத்தை கூட நான் குறை சொல்லலை, ஆன்மீகம் இந்த இடத்தில் பேசியது தவறு, அது இதன் மீது எங்களுக்கு முழுவதும் நம்பிக்கை கிடையாது. இருந்தாலும் அவருக்காக நான் சொல்றேன், பாவம் செய்தவர்களோ கிடையாது. இது குறித்து எந்த ஒரு அடிப்படை அறிவையும் தெரிந்து கொள்ளாத மகாவிஷ்ணுவை போன்றவர்கள் தான் பழி கொண்டவர்கள் என திருவள்ளுவரே சொல்றார். நம்ம இதுக்கு மேல என்ன சொல்ல வேண்டியது இருக்கு? ஆனா அவர் எதுக்காக அவங்க சண்டை போட்டுட்டு இருக்காரு, எதுக்காக அங்க பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிறத பார்க்கல. இந்த சமூகத்தின் மனநிலை மாற்ற வேண்டும். அது மாறுவதற்கு விடாமல் இருக்கின்ற இவர்களை போன்ற மூடர்களை சமூகத்தை விட்டு ஒதுக்கி வைக்க வேண்டும்.
ஆனா அவர் பேசுறப்ப கூட இருந்த சக ஆசிரியர்கள் ஒருவர் கூட அவர் பேசுறப்ப அவருக்கு துணையா நீங்க இது மாதிரி பேசுற தப்பு, மகாவிஷ்ணு பேசுற தப்பு அப்படின்னு.
அந்த அடிப்படையில ஊனத்தின் அடிப்படையில் நாங்கள் கீழானோர்கள் அப்படிங்கிறத இந்த சமூகம் தன்னுடைய ஆழ் மனதுக்குள்ளார பதிய வச்சிட்டு இருக்கு. இவர்கள் ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அந்த மனிதர்களுடைய மனதிலிருந்து அது மாறல.
The Debate நேயர்களுக்கு வணக்கம். சென்னையில் இருக்கக்கூடிய அசோக் நகரில் இருக்கக்கூடிய அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில தன்னம்பிக்கைக்காக நடத்தப்பட்ட ஒரு நிகழ்வுல mahavishnu அப்படின்ற ஒரு நபர் பேசிய பேச்சு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை வந்து எழுப்பியிருக்கு. பலதரப்பட்டத்திலிருந்து கடுமையான கண்டனங்கள் வந்த நிலையில இன்னைக்கு அவரு ஏர்போர்ட்ல வச்சே அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் இந்த சம்பவம் அப்படின்றது எளிதில் கடந்து போக முடியாத அளவுக்கான ஒரு சம்பவமா மாறி இருக்கு. ஸோ இதை பற்றியெல்லாம் பேசுறதுக்காக தாய்க்கரங்கள் அறக்கட்டளையின் தலைவராக இருக்கக்கூடிய முனைவர் ராஜா அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவர்கிட்ட இதை பற்றியெல்லாம் பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
நீண்ட காலமாக மாற்றுத்திறனாளிகளோட படிப்புக்காக நீங்கள் தொடர்ந்து பேசிட்டு இருக்கீங்க, தொடர்ந்து அதற்காக நிறைய போராட்டங்கள்லாம் முன்னெடுத்துட்டு இருக்கீங்க. ரொம்ப வருடம் கடந்ததுக்கப்புறம் டெக்னாலஜி எல்லாம் வளர்ந்துருச்சு அப்படின்னாலும் கூட நேற்று அந்த விஷ்ணு அவர்கள் ஆசிரியர் சங்கர் அவர் மீது தொடுக்கப்பட்ட அந்த வார்த்தை அப்படின்றது ஒரு பெரிய காயத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க எப்படி இதை பார்க்குறீங்க?
இப்பதான் மாற்றுத்திறனாளிகள் கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய ஒவ்வொரு அடியை சக சமூகத்துக்கு சமமாக தன்னுடைய அடிகளை எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. இப்படியான சூழல்ல இவர்களை போன்ற அறிவெளிகள் மாற்றுத்திறனாளிகளை கடந்த காலத்தில் பாவம் செய்தோர்கள், கிட்டத்தட்ட இதற்கு முந்தைய காலகட்டத்தில் எப்படி தீண்டத்தகாதோர்கள், இவர்கள் தீட்டிற்கு உடையவர்கள் எப்படி சொல்லி எப்படி ஒதுக்கி வச்சிருந்தாங்களோ அந்த ஒரு மனநிலையை, கருத்தியலை இந்த mahavishnu என்கின்ற போன்ற மகா மூடர்கள் விதைக்க பார்த்து கொண்டிருக்கின்றார்களோ என்றுதான் எங்களுக்கு நினைக்க தோணுது. ஏன்னா இன்னைக்கு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு படிநிலையிலையும் ஒவ்வொரு இடங்கள்லையும் மாற்றுத்திறனாளிகள் எங்களால் இவைகளை செய்ய முடியும், மற்றவர்களுக்கு சமமாக வாழ முடியும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு அடியாக எடுத்து வச்சிட்டு இருக்க இந்த சூழல்ல ஆன்மீகம் என்கின்ற பெயரில், நான் ஆன்மீகத்தை கூட நான் குறை சொல்லலை, ஆன்மீகம் இந்த இடத்தில் பேசியது தவறு, அறிவியலுக்கு உண்மை இல்லாத, அறிவியலுக்கு புறம்பான, சற்றும் நிரூபிக்கப்படாத ஒரு விஷயத்தை கொண்டு வந்து இப்படி பொதுமக்கள்கிட்ட அல்லது பெரியவங்க கிட்ட விதைக்கிறதே தவறுன்னு சொல்லிட்டு இருக்க மத்தியில நாளைய தலைமுறையா வளர்ந்துகிட்டு இருக்கிற மாணவர்கள் கிட்ட விதைக்கிறது அப்படிங்கிறது ஒரு விஷமத்தனமான ஒரு கருத்தியலா தான் நாங்கள் வந்துட்டு பார்க்குறோம். இந்த கருத்தியலை நாங்களும் எங்களுடைய பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் சமூகத்தின் சார்பாகவும் எங்களுடைய அறக்கட்டளையின் சார்பாகவும் கடுமையான கண்டனங்களையும் எதிர்ப்பையும் நாங்கள் வந்துட்டு இங்கே முன்வைக்க விரும்புகிறோம்.
சார், அந்த நிகழ்வுல ஆசிரியர் ஒருவர் கேள்வி கேட்கிறாரு. அந்த கேள்வி கேட்கிறப்ப அவர் வந்து நீ என்ன சிஇஓவோட பெரிய ஆளா அப்படின்னு விஷ்ணு அவர்கள் பேசுறாரு. இது நீங்க எப்படி இந்த சம்பவத்தை பாக்குறீங்க?
அவர் ஆரம்பிக்கும் போதே தான் பெரிய அறிவாளியை போன்று அவர் வந்துட்டு ஆரம்பிக்கிறார். இருள் சேர் இரு வினையும் அப்படின்னு அவர் ஆரம்பிக்கிறார்.
இவர் எங்களுடைய டாக்டர் கே சங்கர், அவர் வந்துட்டு சிஓ விட பெரிய அறிவாளியா அப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனா இந்த பேசியிருக்கார் இல்லையா, இவரை தன்னை தான் பெரிய அறிவாளியாக நினைத்து கொண்டிருக்கின்ற அந்த mahavishnu என்கின்ற அந்த நபர், அவர் இந்த சங்கரை விட சிறுமையானவர். அதை எல்லாம் விட்டுருவோம். அவர் சொன்ன அந்த திருக்குறள்ல இருந்து அவர் என்ன திருவள்ளுவரை விட பெரியவரா என்ன? திருவள்ளுவர் இதுக்கு பதில் சொல்லியிருக்காரு. பொறியின்மை யாருக்கும் பழியன்று அறிவறிந்து ஆழ்வினை இன்மை பழி அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்க அந்த கருத்தை நான் இங்க முன்வைக்க விரும்புறேன். ஏன்னா ஒருத்தனுக்கு பொறி இன்மை அப்படின்னா இந்த ஊனம் கை கால் உள்ளிட்ட எவைகள் இல்லை என்றாலும் இந்த விஷயத்துக்கு நான் பொறுப்பாக முடியாது, இது பழியாக இருக்காது. ஆனால் அறிவு அறிந்து கொள்ள வேண்டியதை முயற்சி செய்து தான் அறிந்து கொள்ள வேண்டியதை அறிந்து கொள்ளாமல் இருக்கிறவனுக்கு தான் அது பழியாக அமையும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றார். இந்த விதத்துல நாங்கள் அல்லது மாற்றுத்திறனாளிகள் எந்த விதத்திலையும் பழியடைந்தவர்களோ பாவம் செய்தவர்களோ, இதன் மீது எங்களுக்கு முழுவதும் நம்பிக்கை கிடையாது. இருந்தாலும் அவருக்காக நான் சொல்றேன், பாவம் செய்தவர்களோ கிடையாது. இது குறித்து எந்த ஒரு அடிப்படை அறிவையும் தெரிந்து கொள்ளாத மகாவிஷ்ணுவை போன்றவர்கள் தான் பழி கொண்டவர்கள் என திருவள்ளுவரே சொல்றார். நாம இதுக்கு மேல என்ன சொல்ல வேண்டியது இருக்கு
சார்? இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்கள் மட்டும் இல்லாமல் பொதுவாகவே மாற்றுத்திறனாளிகள் ஒரு படித்து இன்றைக்கி தான் எல்லா துறைகளையும் அவங்க வந்து வளர்ந்துட்டு இருக்காங்க, சாதனைகள் படைக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப இது மாதிரி தொடுக்கப்படக்கூடிய அந்த ஒரு போர் அல்லது ஒரு மனநிலை, இதை எப்படி நீங்கள் அணுகுறீங்க?
இந்த மாதிரியான இன்னும் இந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் வளர்ந்துட்டாங்க. இன்னைக்கு நான் புது இடத்துல போனேன்னா நிறைய பேர் உதவி பண்றதுக்கு முன், நான் போனேன்னா கையை பிடிச்சு கூட்டிட்டு போறதுக்கு, கிராஸ் பண்ணி விடுறதுக்கு முன் வர்றாங்க. எனக்கு படிச்சு காட்டுறதுக்கு பக்கத்துல உட்கார்ந்து பயணிக்கிறதுக்கு எல்லா இடத்துலையும் சக மனிதர்களாக ஏற்றுக்கொள்ள ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படியான சூழல்ல இந்த மக்களை, இந்த சமூகத்தை என்னிடமிருந்து பிரித்தெடுக்க, என்னை இந்த சமூகத்திலிருந்து விலக்கி வைப்பதற்கான நடவடிக்கைகளை இவர்களை போன்ற ஆன்மீகம் என்கின்ற போர்வையில் சுத்தமாக அறமற்று வாழ்கின்ற இவர்களை போன்ற மனிதர்களை இந்த சமூகத்தை விட்டு அப்புறப்படுத்த வேண்டும். ஏன்னா இந்த பார்வையின்மை அல்லது இந்த மாற்றுத்திறன் அப்படிங்கிறத கடந்து ஒவ்வொரு இடங்களையும் நான் ஒரு முனைவர் பட்ட ஆய்வாளர், சங்கர் ஒரு முனைவர் பட்டத்தை செய்திருக்கின்றார், அவர் ஒரு முனைவர் அப்படிங்கிற அடையாளத்தை தாண்டி இந்த சமூகம் பொதுவா அவர் ஒரு பிளைண்ட் பர்சன், அவர் ஒரு பார்வையற்றவர், நான் ஒரு பார்வையற்றவர் தான் அடையாளப்படுத்தி இப்பதான் நாங்க எங்களுடைய கல்வியின் விளைவால் எங்களுடைய அடையாளத்தை மாற்றிக் கொண்டிருக்கின்றோம். இவர்களை போன்ற அறிவொளிகள் எங்களுடைய அடையாளத்தை மீண்டும் அந்த பழைய அடையாளத்திற்கே கொண்டு போக பார்க்கின்றார்கள். அதற்கு நாங்கள் விடுவதற்கு தயாராக இல்லை. எங்களை பொறுத்தவரை இத்தகைய போர், வார்த்தை போர் அல்லது வேறு விதமான கருத்தியல் போர்கள் எங்கள் மீது திணிக்கப்பட்டால் நிச்சயமாக திமிரி எழதான் செய்வோம். அந்த இடத்திலேயே அதற்கு இது இது இந்த ஒரு இடத்துல மட்டும் இல்லை, சங்கர் இன்னைக்கு கேட்டாரு, அது வந்துட்டு சமூக வலைதளங்கள்ல இந்த மனிதர்னால் வைரலாக்கப்பட்டுச்சு. நீங்க பல இடங்கள்லையும் பார்க்கலாம், பேருந்து நிலையத்திலையும் சரி, பல இடங்கள்லையும் ஒரு பார்வையற்றோரோ ஒரு மாற்றுத்திறனாளி கேள்வி கேட்டால் அவரை இந்த சமூகம் கொஞ்சம் ஏற இறங்க தான் பார்க்குது. ஆனா அவர் எதுக்காக அவங்க சண்டை போட்டுட்டு இருக்காரு, எதுக்காக அங்க பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிறத பார்க்கல. இந்த சமூகத்தின் மனநிலை மாற்ற வேண்டும். அது மாறுவதற்கு விடாமல் இருக்கின்ற இவர்களை போன்ற மூடர்களை சமூகத்தை விட்டு ஒதுக்கி வைக்க வேண்டும்.
சார், நேற்று அந்த சம்பவத்தை பார்க்குறப்ப நீங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் இப்படி நீங்கள் பேசுகிறது தப்பு அப்படின்னு முனைவர் சங்கர் அவர்கள், ஆசிரியர், தமிழ் ஆசிரியர் எந்திரிச்சு கேள்வி கேட்குறாரு. அந்த கேள்விக்கு பாராட்டப்பட வேண்டிய ஒன்று. நேற்று கல்வித்துறை அமைச்சர் முதற்கொண்டு நேரில் போய் பாராட்டிட்டாங்க. ஆனால் அவர் பேசுகிறப்ப கூட இருந்த சக ஆசிரியர்கள் ஒருவர் கூட அவர் பேசுகிறப்ப அவருக்கு துணையாக நீங்கள் இது மாதிரி பேசுகிற தப்பு, mahavishnu பேசுகிற தப்பு அப்படின்னு mahavishnu நோக்கி கேள்விகளை எழுப்பல. அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்? ஏன் அந்த ஒரு ஏற்றுக்குள்ள மனப்பக்குவம் வரல? சங்கர் பேசுறது சரிதான் அப்படின்னு ஏன் அவர் பக்கம் யாரும் நிற்கல?
இங்க தன்னை விட கீழானவர்கள், இங்க எப்படின்னா நாங்க கீழானவர்கள் ஒருபோதும் எங்களை நாங்கள் சொல்லிக் கொண்டதும் கிடையாது. ஆனால் இந்த சமூகம் சாதி ரீதியாக, ஊனத்தின் ரீதியாக, மதத்தின் ரீதியாக தன்னை விட கீழானவர்கள் அப்படிங்கிற ஒரு பட்டியலை இந்த சமூகம் உருவாக்கி வச்சிருக்கு. அந்த அடிப்படையில ஊனத்தின் அடிப்படையில் நாங்கள் கீழானோர்கள் அப்படிங்கிறத இந்த சமூகம் தன்னுடைய ஆழ் மனதுக்குள்ளார பதிய வச்சிட்டு இருக்கு. இவர்கள் ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அந்த மனிதர்களுடைய மனதிலிருந்து அது மாறல. சோ கண்டிப்பா இருக்குன்னு தான் நான் சொல்றேன்.
படிச்சவங்க மத்தியிலும் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
பல இடங்களில் இந்த கருத்து ஆழமாக இருக்கு. நான் ஒரு அதிகாரியை பார்க்க போறேன் சார், நான் பார்க்க போறப்போ என்ன ராஜாவா பார்த்து என்னுடைய கருத்தை இருக்கிறானோ இல்லையோ, என்ன ஒரு பிளைண்ட் பர்சன், அவனுக்கு விஷுவல் இம்பேர்ட் அந்த மாதிரி கூட ஒரு பிளைண்டு கண்ணு தெரியாதவர் அப்படிங்கிற அடையாளத்தோட தான் என்ன அணுகிறான். அணுகி நான் சொல்ற கருத்து சரியா இருக்குமா இல்லையாங்கிறத விட அவர் கண்ணு தெரியாதவர் ஏதோ சொல்றாரு அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் பாக்குறாங்க. நீங்க இந்த விஷயத்துல எடுத்துக்கோங்க. நீங்க முதல்ல இன்னொரு விஷயத்த ஆரம்பிச்சீங்க. அந்த அசோக் நகர் மகளிர் பள்ளின்னு ஆக்சுவலா இந்த விஷயம் நடந்தது சைதாப்பேட்டை அந்த 28ஆம் தேதி ரெண்டு இடங்கள்ல இந்த நிகழ்வு நடந்திருக்கு. அசோக் நகர் மகளிர் பள்ளியிலையும் அதே போன்று சைதாப்பேட்டை அரசு மாதிரி பள்ளியிலையும் நடந்திருக்கு. இந்த விஷயத்தை எடிட் பண்ணி எடிட் பண்ணி வந்துட்டு போட்டிருக்காங்க. இந்த சைதாப்பேட்டை அரசு மாதிரி பள்ளியில மாணவர்கள் ஆண்கள் அவர்கள் மத்தியில தான் இவர் இது மாதிரியான தவறான விஷயத்தை வந்துட்டு விதைச்சிருக்காரு. இது எவ்வளவு பெரிய தவறுனா, அந்த இடத்துல மாணவர்கள் ஏற்கனவே இன்றைய வகுப்பறை சூழல்ல ஆசிரியர்கிட்ட மாணவர்கள் எப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பார்வையற்ற ஆசிரியர் பாடம் எடுத்துக்கொண்டிருக்கும் போது எப்படி பார்வையற்ற ஆசிரியர் முன்னிலையில் மாணவர்கள் நடந்து கொண்டார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்படியான சூழல்ல இந்த mahavishnu போன்றவர்கள் வந்து மாணவர்கள்கிட்ட தவறான கருத்தை விதைக்கிறாங்க. அப்போ இந்த இடங்கள்ல ஆசிரியர் அந்த அந்த தமிழாசிரியர் முனைவர் சங்கர் வில்லனாக்கப்படுகின்றார். ஏதோ தீய கருத்து இல்லையா?
எப்படி வில்லனாக்கப்படுறார்?
அதாவது அந்த மாணவர்களுடைய கருத்து இல்ல, ஏன்னா இவங்க இந்த mahavishnu சொல்ற கருத்து தான் சரி அப்படின்னு கிட்டத்தட்ட மாணவர்கள் ஆர்ப்பரிக்கிறாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க அந்த வீடியோல இல்லையா? சங்கருக்கு எதிராக அவர் சொல்ல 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 மாணவர்கள் ஆக்கிரமிக்கிறாங்க, ஆர்ப்பரிக்கிறாங்க. அதை வந்துட்டு அவர் இன்னும் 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 வந்து சொல்றாரு. அடுத்தடுத்து அவர் பயன்படுத்திய வார்த்தைகள், உங்களுக்கு இவங்களை போன்றவர்கள் எந்தவித பாடத்தையும் சொல்லிக் கொடுக்க முடியாது, உங்களுக்கு உங்களுடைய ஞான குரு உங்களுடைய நீங்களா கத்துக்கிறது தான், இவர்களுக்கு ஏன் கோபம் வருதுன்னா நான் சத்தியத்தை பேசுறேன் அதனால கோபம் வருது அப்படின்னு அடுத்தடுத்து அவர் அடுக்கிட்டே போறாரு. அதை நீங்க பார்த்திருப்பீங்க இல்லையா? கிட்டத்தட்ட அவர் சொல்ல வர்றது, இந்த சங்கர் எதிராக செயல்பட்டு தீமையான கருத்துக்களை விதைக்கிறார் அப்படிங்கிற ஒரு மனநிலையை அந்த மாணவர்கள்கிட்ட உருவாக்க நினைக்கிறார். இப்ப நம்ம ஆசிரியர்கள் கிட்ட வருவோம். இந்த ஆசிரியர்கள், சக ஆசிரியர்கள் யாரும் தன்னை விட இவர் கீழானவர், இவர் ஒரு பிளைண்ட், ஏதோ எழுந்திரிச்சு வளர்றாரு அப்படிங்கிற மாதிரியான மனநிலை தான் இது. நீங்க அந்த இடத்துல யாரும் சப்போர்ட்டுக்கு வரல அப்படிங்கிறது கூட எனக்கு பிரச்சனை இல்லை. இந்த உதவி பண்ணலனாலும் பரவாயில்ல, உபத்திரம் பண்ணாம ஒதுங்கி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இங்க என்ன பண்றாங்க, அந்த mahavishnu க்கு ஆதரவாக மேடையில் இருக்கிற ஒரு ஆசிரியை, பெண்மணின்னு நினைக்கிறேன், அவங்களுடைய குரல் எனக்கு தெளிவா கேட்கல, அவங்க அவர் மாற்றுத்திறனாளி அப்படின்னு சொல்றாங்க. சரி, இங்க கருத்தியலை கருத்தியலா தானே பேசணும். அவர் நீங்க ஏன் பேசுறன்னு தான் கேட்கிறார். இந்த முன்ஜென்மத்தை பற்றி இதை பத்தி இங்க ஏன் பேசுற அப்படிங்கிற விவாதத்துல இருக்கும்போது அதை கருத்தியலா நீங்க எதிர்கொண்டீங்கன்னா பாராட்டணும், அல்லது நீங்க எதிர்க்கணும். அங்க இருந்துகிட்டு சார் அவர் மாற்றுத்திறனாளி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவர் ஏதோ தெரியாம பேசிட்டாரு, மாற்றுத்திறனாளி, மன்னிச்சு விட்டுருங்களேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை. இந்த மனநிலை படித்தோர்கள் மத்தியில், ஆசிரியர்கள் மத்தியில் மாற்றுத்திறனாளிகளை பற்றி, எளிய மக்களை பற்றி மாணவர்களுக்கு கற்பிக்க வேண்டிய ஆசிரியர்கள். ஏன்னா இன்னைக்கு ஆசிரியர்கள் தான் தீண்டாமையை பற்றி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். யாரும் யாரை விடவும் கீழானோர்கள் இல்லை அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஆசிரியர்களே இந்த இடத்துல இப்படியான ஒரு கற்பிதத்தை உருவாக்குவது சரிதானா? இந்த கேள்வியை தான் முன்வைக்க தோணுது. ஸோ அங்க ஆசிரியர்களும் பிற ஆசிரியர்களும் அறம் இன்றி செயல்பட்டிருக்கின்றார்கள் என்பதை அழுத்தம் திருத்தமா சொல்ல முடியும்.
சரி, இப்போ நீங்கள் ஒரு முனைவர் பட்டம் வாங்கினவர், இதற்காக நிறையா கஷ்டப்பட்டிருப்பீங்க. உங்களுக்கான ஒரு அடையாளம் அப்படின்றது இன்னைக்கு டாக்டர் ராஜா அப்படின்ற பேர் தான். இதற்கு முன்னாடி உங்களுக்கு மாற்றுத்திறனாளி அப்படின்ற பேர்லாம் மாறிடுச்சு. ஆனால் நீங்களும் இப்போ சமூகத்தில் எல்லா இடங்களும் போய் நிறைய உதவிகள் யார்கிட்ட கேட்குறப்ப ஆகட்டும், இல்லை உங்களுக்கான ஒரு நீதியை வாங்குறப்ப ஆகட்டும், இன்னும் கூட உங்களை நடத்தப்படுற விதம் அப்படின்றது ஒன்று ரொம்ப கருணையாக பார்க்குறாங்க, இல்லைன்னா அவருக்கு ஏதோ தெரியாத பேசுறாரு அப்படின்ற மாதிரியான பார்வைகள் தான் உங்கள் மீது இருக்கா? நீங்கள் அப்படி சந்திச்ச அனுபவங்கள் இதாக இருக்கா?
நிறைய இடங்கள்ல நாங்க வந்துட்டு இப்போ ஒரு அதிகாரிகள் கிட்ட நாம பேச போறோம், இல்லை சக வகுப்பறையில நான் படிக்கிறேன், அங்க வந்துட்டு நான் பேசுறேன் அப்படின்னா கூட என்னுடைய கருத்தியலை பேசுறதை விட, நான் சொன்ன கருத்துக்களை எடுத்து பேசுறதை விட, நான் சொன்ன அந்த வேல்யூபிளான மதிப்பு மிகுந்த உரைகளை எடுத்து பேசுறதை விட, என்னுடைய இந்த நிலைமையில இவர் இப்படி படிச்சு வந்திருக்காரு, இவர் பார்வை இல்லைனாலும் இந்த மாதிரி வந்துட்டு பண்றாரு அப்படின்னு தான் பேசுறாங்களே தவிர, அதே மாதிரி பல இடங்கள்ல நான் ஒரு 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 பேருந்துல போறேன், ஒரு பஸ்ஸில் போறேன், பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கும்போது என்னுடைய சீட், என்னுடைய கன்செஷன், எனக்கான உரிமைகள் கொடுக்கப்படலை அப்படின்னு நான் சொல்றேன்னா, அந்த நடத்துனர் அந்த இடத்துல என்ன பண்ணுவாருன்னா, பண்ற எல்லாருமே இதை நீங்க நாள்தோறும் ஏதேனும் ஒரு பேருந்துல இது நடந்துட்டு தான் இருக்கு. நான் போய் நிக்கிறேன், எனக்கான உரிமை, எனக்கான விஷயத்த பண்ணுங்கன்னா அந்த இடத்துல உனக்கு தெரியுமா, எனக்கு தான் தெரியும், எனக்கு தான் ஆணை வந்திருக்கு அப்படின்னு ஆணையே கையில எடுத்து கொடுத்தாலும் ஏத்துக்க மாட்டாங்க, ஏத்துக்கிறதே கிடையாது எங்கேயுமே. இது சாதாரண பேருந்தில் ஆரம்பித்து IAS அதிகாரிகள் வரை இப்படியான நடைமுறைகள் தான் இங்கே இருந்துகிட்டு இருக்கு.
சமூக மாற்றம் அவசியமா இருக்கா?
நிச்சயமா சமூகம் இதுல என்னன்னா, ஒரு முன்னைக்கு இப்போ பரவாயில்ல, ஆனால் இன்னும் மாற வேண்டியது இருக்கு அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லணும். சில இடங்கள்ல ஏற்றுக்கொள்ளப்படுறோம், சில இடங்கள்ல இப்போ முன்ன வந்துட்டு பார்வையற்றோன்னா ஒரு ஒரு சில ஒரு 5-10 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பார்வையற்றவன ஒரு கிராமங்கள்ல உதவி செய்ய மாட்டாங்க. தமிழை சென்னையை தாண்டி பல இடங்களுக்கு போனா அவ்வளவு சீக்கிரம் உதவி பண்ணுவோம். இன்னைக்கு பல இடங்கள்ல உதவியுமே நான் எதை நான் சக மனிதன், நான் என்னால முடியாத விஷயத்துக்கு உதவி கேட்கிறேன், என்னால முடியிற விஷயத்துக்கு கேட்கல. ஒரு ரோடு கிராஸ் பண்ணி விடுறதுக்கு, ஒரு பஸ்ஸு நம்பரை கேட்கறதுக்கு, இதுக்கெல்லாம் நான் வந்துட்டு உதவி கேட்டுதான் ஆகணும் இல்லை. அது நான் என்ன சொல்றேன்னா, இந்த சமூகம் சக மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையா நான் அதை பாக்குறேன். ஏன்னா இங்க எனக்கான கட்டமைப்புகள் சரியா இருந்துச்சுன்னா இதையும் நான் அவங்க கிட்ட கேட்க போறது இல்லை. இங்க கட்டமைப்புகளே பிரச்சனையா இருக்கு இல்லையா? இங்க ஒவ்வொரு விஷயத்தையும் நான் கேட்டு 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 கேட்டாலும் கொடுக்கப்படுவதில்லை.
சண்டை செஞ்சாலும் கிடைக்கிறது இல்லை
ஆமா, சண்டை செஞ்சாலும் கிடைக்கிறது இல்லை சார். இன்னைக்கு ஒரு இணைய வழியில என்னால பல விஷயத்தை பார்த்துக்க முடியும்னாலும் அந்த இணையத்தை எனக்கு அக்சசபிள் இல்லாம, ஏன்னா உங்களுக்கும் எனக்கும் காமனா செய்யக்கூடிய விஷயம் இணையதளங்கள், அந்த இணையதளங்களே எனக்கு அக்சசபிள் இல்லாம இருக்கு. பல இணையதளங்கள் அப்படிதான் இருக்கு. அதை நாங்க இன்னும் சண்டை போட்டுட்டு இருக்கோம். எனக்கான ஸ்கீம் இருக்குல்ல, எனக்கான திட்டங்களை விண்ணப்பிக்கிறதுக்காக நான் போனாலே அதுவே பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு அக்சசபிளா இருக்காது. இல்லை, இருக்காதுன்னு சொல்றதை விட இல்லை,
எல்லா இடங்கள்லையுமா
ஒரு 99% இடங்கள்ல இணையதளங்கள்ல அக்சசபிளா இல்லை. 99% இல்லை, 1% தான் அது வந்துட்டு இருக்கு. மற்ற இடங்கள் எல்லா இடங்கள்லையும் இதான். நான் படிக்கிற கல்லூரிகள், பல்கலைக்கழகங்களுடைய இணையதளங்கள்ல இருந்து மாற்றுத்திறனாளிகள் ஆணையரகம் நடத்துற இணையதளம் வரைக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏதுவாக இல்லை.
சார்? இப்போ படிப்பு அப்படின்றத நீங்கள் ரொம்ப ஆழமாக வலியுறுத்தி பேசுறீங்க, அது மட்டும் தான் உங்களோட அடையாளத்தை மாற்றும் அப்படின்னு பேசுறீங்க. நீங்கள் படிக்கிறதுக்கு எது மாதிரியான சவால்கள்லாம் இருக்குது சார்?
முதல்
பொருளாதார ரீதியான்றதை தவிர்த்தரலாம், நான் பொதுவாகவே சொல்கிறேன்.
கரெக்ட், பொருளாதார ரீதியா தவிர்த்துடலாம். முதல்ல எனக்கு இருக்கிற பெரிய சவால் இங்க கொடுக்கப்படுற கல்வி.
நீங்க சமீபத்துல கூட இந்த அது மற்ற மாநிலத்துல நடந்த அடிப்படையில ஸ்ரீகாந்த் பொல்லான்னு ஒரு படம் வந்துருந்துச்சு, ஹிந்தியில ஒரு மூவி. அந்த படத்துல சொல்லப்பட்டிருந்த விஷயத்தையே நான் வந்துட்டு இங்க உதாரணமா காட்டுறேன். நான் இங்க நடத்தப்படுகின்ற சிறப்பு பள்ளிகள், இங்க சிறப்பு பள்ளிகள்ல தான் நாங்க படிச்சாகணும். முதல்ல இந்த சிறப்பு பள்ளிகள் தமிழ்நாட்டிலேயே மொத்தம் அரசின் சார்பாக அரசினுடைய பள்ளிகள் அப்படின்னு மொத்தமே மூணே மூணு தான் இருக்கு. சென்னையில பூந்தமல்லியிலையும், திருச்சியில புத்தூர்லையும், தஞ்சாவூர்ல மேம்பாலத்துக்கிட்டையும் நடத்தப்பட்டு இருக்கு. இந்த மூணு பள்ளிகள் தான். இந்த மூணு பள்ளிகளுமே அப்டேட்டே இல்லாத பள்ளிக்கூடங்கள். அங்கு இன்னைக்கு வரைக்கும் முழுமையா ஆசிரியர் நிரப்பப்படலை. அங்கு தேவையான படிப்புகள் அப்டேட் பண்ணி இல்லை, எந்த படிப்புகளும் இல்லை. இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு அதே பொருளாதாரம், அதே இந்த ஹிஸ்டரி, வரலாறு, இந்த மாதிரியான படிப்புகளை படிக்கிறதுக்கான வாய்ப்பை மட்டும்தான் வழங்கப்படுது. சரி, இன்னைக்கு கணினி நான் கற்றுக்க முடியும், கணினியை பயன்படுத்த முடியும்னாலும் பள்ளி அளவுல கணினி கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பே இல்லை. இது முதல்ல. அதுக்கு அடுத்து பள்ளி அளவுல எந்த புத்தகங்களும் உடனடியாக பிரெய்லி புத்தகங்களாக வழங்கப்படுறதில்லை. சரி, அதை தாண்டி இங்க இருக்கிற நடைமுறை சிக்கலை பதிப்பாளர்களும் இருக்கட்டும் மற்றவர்களாக இருக்கட்டும், ஒரு புத்தகத்தை கொண்டு வர்றோம்னா அந்த புத்தகத்தை பார்வையற்றவர்களுக்கு ஏற்றவாறு மின் பதிப்பாக கொண்டு வருவோம் அப்படிங்கிற ஒரு அடிப்படை புரிதலும் நம்மவர்கள்கிட்ட இல்லை. ஸோ இவைகள் எதுவுமே இல்லாம எல்லாத்துக்கும் யாருடைய உதவியோட, நான் ஒரு புத்தகம் படிக்கணும்னு விருப்பப்பட்டேன்னா அந்த புத்தகத்தை நீங்க ஒரு புத்தகத்தை வாங்கி அப்படி பிரிச்சு படிச்சிருவீங்க. நான் அந்த புத்தகத்தை படிக்கணும்னா ஒண்ணு உங்களை மாதிரி யாராவது ஒரு வாசிப்பாளரை தேடி அவங்கள வச்சு படிச்சாகணும். அப்படி இல்லைன்னா அந்த புத்தகத்தை நான் ஸ்கேன் பண்ணி மின்பதிப்பாக்கி அந்த புத்தகத்தை OCR optical character recognise பண்ணி அதை வந்துட்டு இந்த டெக்ஸ்ட் டு ஸ்பீச் திரைவாசிப்பான் மென்பொருளை வச்சு படிக்க முடியும். இதுக்கு ஒரு புத்தகத்தை நான் படிக்கிறதுக்கு தயார் செய்யறதுக்கே எனக்கு சில மணி நேரங்கள் செலவாகும். ஸோ இத்தகைய சூழல்ல சிரமப்பட்டு ஆனாலும் எங்களுக்கு இதை படிக்கணும், இதை வாசிக்கணும் அப்படிங்கிற அந்த கட்டாயம், அந்த ஆர்வத்தின் அடிப்படையில சங்கரை போன்ற பல பேர் வந்துட்டு இன்னைக்கு முனைவர் பட்டத்தை முடிச்சுட்டு மேல வந்துட்டு இருக்காங்க. இப்படி வந்துட்டு இருக்கவங்கள தான் நீங்க நீ போன ஜென்மத்துல பண்ண பாவத்துல தான் இப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுடைய பிற்போக்கு புத்தியை இங்க கொண்டு வந்து விதைக்கிறீங்க.
சார், சங்கர் அவர்கள்ட்ட எங்களால் பேச முடியல, தொடர்பு கொள்ள முடியல. பட் இருந்தாலும் சங்கர் மாதிரி நீங்களும் எல்லா வகையிலையும் சாதிச்சவர் தான். அவருடைய போராட்டம் அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லையா? ஒரு ஆசிரியராக இருக்காரு, தமிழ் ஆசிரியராக இருக்காரு, முனைவர் பட்டம் வாங்கியிருக்காரு அப்படின்னு அவரை பற்றி ஏதாச்சும் சொல்ல முடியுமா? உங்களுடைய நண்பரும் கூட.
தாராளமா. ஆமா, திரு சங்கர், அவருடைய தந்தை பெயர் கருணாநிதி. திரு சங்கர் வந்துட்டு சிறிய வயது முதலேயே தன்னுடைய சிறப்பு பள்ளியில தான் படித்தார். அடையாறில் உள்ள ஒரு சிறப்பு பள்ளியில மிக ஆர்வமாக படிக்கக்கூடியவர். 2004 அந்த கல்வியாண்டுல தன்னுடைய கல்வியை சிறப்பாக மாநில அளவில் 12ஆம் வகுப்புல முதல் மாணவராக, பார்வையற்றோர்களில் முதல் மாணவராக தேர்ச்சி அடைந்து சென்னையில் உள்ள இங்கே அருகாமையில் உள்ள ஒரு புகழ்பெற்ற கல்லூரியில இளங்கலை தமிழ், ஏன்னா ஆர்வத்தின் அடிப்படையில் அவர் அப்பயே மிக சிறப்பாக பேசக்கூடியவர், மிக அழகாக பாடக்கூடியவர். நீங்க ஆமா ரொம்ப அழகா பாடுவார். நீங்க லைக் மியூசிக்கே வந்துட்டு அவர் பண்ணுவார். அவரும் அவருடைய தம்பியும் ரொம்ப அழகா பாடக்கூடியவங்க. அவங்களுடைய தம்பியோட இப்பதான் பண்றதில்லை, அந்த அவருடைய தம்பி வந்துட்டு அரசு ஊழியர், அவரும் மாற்றுத்திறனாளி. வருஷம் வருஷம் நியூ இயர் அப்போ ஒரு இந்த ஆண்டினுடைய சிறந்த 10 பாடல்கள் அப்படின்னு அவங்க ப்ரெடிக்ட் பண்ணுவாங்க. அது பின்னாடி வந்துட்டு அரசாலையும் தேர்ந்தெடுக்கப்படும். அந்த மாதிரி அவங்க வந்து சமூக வலைதளங்கள் அந்த மாதிரி ரொம்ப சிறப்பாக பண்ணக்கூடியவங்க, ரொம்ப ஆர்வமா பணி செய்யக்கூடியவங்க, உண்மையிலேயே மிகச் சிறப்பாக பாடக்கூடியவர், மிகச் சிறப்பாக பேசக்கூடியவர், மிகச் சிறப்பாக விவாதம் செய்யக்கூடியவரும் கூட, பேச்சாளரும் கூட. இவர் கல்லூரி படிப்பை பொறுத்த வரைக்கும் சென்னையில் உள்ள புகழ்பெற்ற ஒரு கல்லூரியில மற்ற மாணவர்களோடு, பார்வையுள்ள மாணவர்களோடு சேர்ந்து பயில்கின்ற கல்லூரியிலேயே இணைந்து படித்தார். 2007வது வருஷம் அவருடைய இறுதி ஆண்டுல சக மாணவர்களோடு, பார்வையுள்ள மாணவர்களோடு போட்டி போட்டு தமிழ் மன்றத்தில் நின்று செயலாளராக நின்று வெற்றி பெற்று மிகச்சிறப்பாக அந்த ஆண்டு தமிழ் மன்றத்தை அந்த கல்லூரியில் நடத்தி காட்டியவர் திரு சங்கர். அதற்கு பிறகு தான் அந்த கல்லூரியில் முதல் மாணவராக வந்து சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள இன்று அவர் பணி செஞ்சிட்டு இருக்கார் இல்லையா, அதே பள்ளிக்கு அருகாமையில் இருக்கின்ற அந்த ஆசிரியர் பயிற்சி நிறுவனத்தில் ஆசிரியர் பயிற்சி முடிக்கின்றார். அதற்கு பிறகு முதுகலை மாநில கல்லூரியிலும் படித்து கொண்டிருக்கும் போதே அவருக்கு 2009ஆம் ஆண்டு அரசு பணி கிடைத்தது. அரசு பணி கிடைத்தவுடன் தனக்கு சம்பளம் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு, தான் வந்துட்டு ஈஸியாக செட்டில் ஆயாச்சு அப்படின்னு அவர் ஒருபோதும் நிற்கல. தன்னுடைய வாசிப்பு, தன்னுடைய ஆர்வம், தன்னுடைய கலையின் மீதான ஆர்வம், தன்னுடைய கல்வியின் மீதான ஆர்வத்தை ஒருபோதும் அவர் தவிர்த்துக்கிட்டதில்லை. நிறைய வாசிச்சாரு, நிறைய இந்த சொற்போர், நிறைய கலந்தாய்வுகளில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை ஆழப்பதிவு செஞ்சார். அதற்கு பிறகுதான் அவருக்கு முனைவர் பட்டமும் நாம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு உதிக்கவே 2014-15ஆம் ஆண்டுகளில் தன்னுடைய முனைவர் பட்டத்தை சென்னை பல்கலைக்கழகத்தில் பதிவு செய்கிறார். அவருடைய முனைவர் பட்ட ஆய்வு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கோபத்துக்கான காரணம் உங்களுக்கு தெரியும். தமிழ் திரையிசை பாடல்களில் பகுத்தறிவு சிந்தனை அப்படிங்கிறது அவருடைய முனைவர் பட்ட ஆய்வு. இப்போ இவருடைய கோபத்துக்கான காரணம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், இல்லைங்களா பிரதீப்?
இப்போ அவர் பேசுறப்பவே நிறைய விஷயங்கள் குறிப்பிட்டு பேசினார் mahavishnu அவர்கள். ஆனால் அதை சொல்றப்ப முன்ஜென்ம பாவங்கள், முன்ஜென்மத்துல நீங்க இது பண்ணனால தான் வந்து இப்படி பிறக்குறீங்க, எல்லாத்தையும் கடவுள் ஒரே மாதிரி படைக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் முன் வச்சு பேசுறாரு இல்லையா? அதுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க?
பிரதீப், இதுல நான் உங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த ஆன்மீகத்துல முன்ஜென்ம பாவத்தின் பயன் இப்போ வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்கல்ல ஆன்மீகவாதிகள், பல பாவத்தை பேசுகின்ற பெரியோர்கள் எல்லாம் பேசுறாங்களா, அவங்களுக்கே இந்த ஒட்டுமொத்த பதிலையும் நான் வந்துட்டு சொல்றேன். அவங்க நான் கேட்கிற ஒரு கேள்விக்கு பதில் சொல்லட்டும். என்னன்னா, இன்னைக்கு ஒருவர் ஒரு தவறு செய்கின்றார், ஒரு கொலை செய்கிறாரு, ஒரு களவாடுகின்றார் அப்படின்னா அவரை பிடிச்சி நம்ம ஜெயிலில் போடுறோம். அப்போ போடுறப்போ அவருக்கு நாம் என்ன தண்டனைக்காக இந்த தண்டனை நமக்கு, என்ன குற்றத்திற்காக நமக்கு இந்த தண்டனை கிடைச்சிருக்கு அப்படின்னு அவருக்கு தெரியும் தானே, இல்லையா?
தெரியும்.
அப்போ குற்றம் அப்படிங்கிறத தெரிந்து அது தண்டனை, இந்த குற்றத்துக்காக இந்த தண்டனைன்னு தெரிந்தா அதில் நியாயம். அப்போ அதை கொடுத்தவர்கள் நியாயவாதிகள், நீதிபதிகள் அப்படின்னு நம்ம ஏத்துக்கலாம், சரிதானே? இப்படியான சூழல்ல போன ஜென்மத்துல நான் ஏதோ ஒரு பாவம் செஞ்சேன், அந்த பாவத்தை பற்றின துளி அளவும் எனக்கு ஞாபகம் இல்லை, எனக்கு எந்த விதத்துலயும் அதுல தொடர்பும் இல்லாத மாதிரி இருக்கு, நான் போன ஜென்மத்துல என்னவா இருந்தேன்னு கூட எனக்கு தெரியாது, எங்க இருந்தேன்னு கூட தெரியாது. இப்படியான எந்த ஒரு அடிப்படையும் இல்லாம நீ வந்துட்டு ஒரு இறைவனா இருந்துகிட்டு நீ வந்துட்டு இப்போ வந்து தண்டனை கொடுப்ப அப்படின்னா இது எப்படி நியாயமா இருக்கும்? அப்ப இறைவன் எப்படி நடுநிலைமையானவனாக நாம கருத முடியும்? அப்ப இறைவனே அறமற்று செயல்படுறானா? அறத்தை போதிக்க வேண்டிய இறைவனும் அறத்தை போதிக்க வேண்டிய இந்த இறைவாதிகளும் அறமற்று செயல்பட்டு இருக்காங்களா? எனக்கு நான் என்னை நீ அடிக்கிறீங்க, என்னத்துக்காக அடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு தானே அடிக்கணும் இல்லையா? அதுதான். இதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. இந்த நான் எப்பதான் உணர்ந்துக்கிறது, நான் செஞ்சது பாவனே, நான் நீங்க சொல்றதை ஏத்துக்கிறேங்க, இதுக்கு நீங்க கருத்து சொல்றீங்க, நான் என்ன பாவம் செஞ்சேன் அந்த அடையாளத்தை நீங்க சொல்லுங்க, அப்ப நான் வந்துட்டு பாவம் செஞ்சேன்னு ஏத்துக்கிறேன்.
இது மாதிரியான இடங்கள்ல இருந்து நீங்க மீண்டு மேல மேல உயர்ந்துட்டு தான் இருக்கீங்க. ஆனா அதையெல்லாம் அது மாதிரி விமர்சனங்களை தாங்கிக்கிறதுக்கான அந்த மனப்பக்குவம் அப்படின்றது இருக்கு இல்லையா, அது எப்படி வளர்த்துக்கிறீங்க? அதை பத்தி சொல்லுங்க.
நான் வந்துட்டு அதை இப்படிதான் இந்த சிலைகள் நிறைய அடியை வாங்க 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 தான் இந்த கற்கள் சிலையாகுதுன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரிதான். இங்கே எங்கே போனாலும் இவன் ஏதாவது ஒன்று நம்மளை சொல்லுவான்னு எங்களுக்கு முன்கூட்டியே தெரியும். எங்கே போனாலும் நமக்கு அவமானம் தான் முதல்ல கிடைக்கும்ன்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். எங்களை இந்த சமூகம் எப்படி பார்க்குங்கிறத, ஏன்னா எங்களுடைய மனதை முன் தயாரிப்போட என்ன கொஞ்சம் அது அளவுக்கு அதிகமாகும் போது எங்களுடைய மனம் சிறிதளவு பாதிக்கப்படும். என்னடா இந்த சமூகத்தில் இப்படியே பேசுகிறாங்க அப்படிங்கிறது வந்துட்டு எங்களுடைய மனம் கொஞ்சம் ஆழமாக பாதிப்படைய தான் செய்யும். ஆனால் அதிலிருந்து மீண்டு வந்துடும். ஏன்னா நாங்கள் போய் எங்கேயாவது இடிச்சுக்கிட்டோம்னா, அந்த நீங்களாம் எங்கேயாவது போய் விழுந்துட்டீங்கன்னா அதை அசிங்கம்னு நினைப்பீங்க. நாங்கள் அப்படி நினைக்க மாட்டோம். எங்கேயாவது போய் விழுந்துட்டோம்னா அதை எந்திரிச்சு தொடச்சி போட்டு ஓகே போ அப்படின்னு சொல்லிடுவோம். எது மேலே நாங்கள் போய் இடிச்சோன்னா அது எதுன்னே தெரியாத முதல்ல நாங்கள் சாரின்னு சொல்லிடுவோம். அவங்க மேலே தப்பா எங்கள் மேலே தப்பான்னு கூட எங்களுக்கு தெரியாது, முதல்ல சாரின்னு சொல்லிடுவோம். அப்புறம் தான் அதை ரியலைஸ் பண்ணி அது என்ன அப்படிங்கிறத வந்துட்டு பண்ணுவோம். அந்த மாதிரி எங்கே போனாலும் நமக்கு ஒரு அடி உண்டு அப்படிங்கிறத நாங்கள் தெளிவான மனநிலையோடு தான் நாங்கள் ஒவ்வொருவரும் பயணிச்சுட்டு இருக்கோம்.
mahavishnu மேல நடவடிக்கை எடுத்திருந்தாலும் கூட சட்ட ரீதியா நீங்க என்ன இதை பண்ண போறீங்க?
இது இந்திய அரசியலமைப்பு சட்டம் அவர் கேட்டார் இல்லையா, அவருக்கு இன்னொரு பதிலையும் சொல்றேன், நான் சொல்றேன் இன்னைக்கு. அரசு பள்ளியில் ஆன்மீகம் பேசக்கூடாது என்று சட்டம் இருக்கின்றதா அப்படின்னு அவர் வந்துட்டு கேட்கிறார் இல்லைங்களா? அரசு பள்ளியில் ஆன்மீகம் பேசக்கூடாது, அரசு நிறுவனங்களில் ஆன்மீகமோ மதம் சார்ந்த எந்த ஒரு நிகழ்வையோ நடத்தக்கூடாது என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லியிருக்கின்ற விதி. ஏன்னா நம்மளுடைய நாடு செக்குலரிசம், அதாவது மதச்சார்பற்ற நாடு, அரசும் மதச்சார்பற்று தான் இருக்க வேண்டும் என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லக்கூடியது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மாற்றுத்திறனாளிகளை, ஊனமுற்றோர்களை பொது இடங்களில் வைத்து இன்டென்ஷனலா ஒரு உள்நோக்கத்தோடு அவரை பொது இடத்தில் வைத்து அவமானப்படுத்தும்படியான செயல் மாற்றுத்திறனாளிகள் உரிமை சட்டம் 2016 பிரிவு 91A, அந்த 91 முதல் பாயிண்டே அதுதான். உள்நோக்கத்தோடு பொது இடத்தில் வைத்து அவமானப்படுத்துறது சட்டப்படி குற்றம் அப்படிங்கிறத சட்டம் அழுத்தமா சொல்லுது. இங்க என்ன பிரச்சனைனா, இப்படியான சட்டம் இருக்கு அப்படிங்கிறது இந்த சமூகத்துல பாதி பேருக்கு தெரியல. அதுவும் தன்னை அறிவாளியா சொல்லிக்கிற பல பேருக்கு அது தெரியாம போனதுதான் இங்க வருத்தம்.
திரைப்படங்கள்லையுமே கூட இது மாதிரியான காட்சிகள் இப்பவும் வரதானே செய்யுது.
போன வாரம் ஒரு நான் முடிச்சிட்ட பிறகு உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புறேன். போன வாரம் ஒரு சுப்ரீம் கோர்ட்ல ஒரு ஆர்டர் ஒன்று பாஸ் ஆயிருக்கு. மாற்றுத்திறனாளிகளை இப்படி பகடி செய்து, மாற்றுத்திறனாளிகளை பகடி செய்து நீங்க வந்துட்டு நகைச்சுவையோ அல்லது திரையிலையோ இந்த மாதிரி காட்டக்கூடாது அப்படின்னு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நாங்கள் பலமுறை கத்தியிருக்கோம், ஆனால் யாரும் அதை காதுல போட்டுக்கல. ஏன்னா இது சிறுபான்மை, இந்த சிறிதினும் சிறிதுங்கிற மாதிரி தான், சிறுபான்மையிலும் மிக குறுகிய சிறுபான்மை. அதனால எங்களுடைய வார்த்தை இந்த சமூகத்துக்கு எட்டலை. இப்போ அது வழக்கா தொடுத்ததுக்கு பிறகு, வேறொரு அமைப்பு டெல்லியில வழக்கா தொடுத்ததுக்கு பிறகு அது ஆர்டரா வந்துருச்சு. இன்னும் அதை இந்த சினிமா துறையை சார்ந்தவர்களுக்கு போய் சேரலைன்னு நினைக்கிறேன். அதை கொண்டு போய் சேர்க்கிற பணிகளை உங்களை மாதிரியான ஊடகங்கள் அதை செய்யணும் அப்படின்னு வந்துட்டு நான் கேட்டுக்கிறேன்.
சங்கர் அவருடைய குரல் அப்படின்றது ஒரு சமூக நீதிக்கான ஒரு குரல் அப்படின்னு பார்க்க வேண்டிய கட்டாயமும் இருக்கு. நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. குறிப்பாக மாற்றுத்திறனாளி, பார்வையற்றவர்கள் இப்படியெல்லாம் சமூகத்தில் நடத்தப்படுறாங்க, ஒரு படிப்பை படிக்கணும் அப்படின்னா கூட அதில் என்னென்ன சிக்கல்கள் இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களையும் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்தமைக்கு நன்றி. Thank you sir.
நன்றி.